ஆவியானவர் வந்தாதான் விடுதலை. 1 கொரிந்தியர் 3:17 இருக்கிறது, கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலை உண்டு. அல்லேலூயா. ஆவியானவர் நம்ம மேல வரணும், நம்மளை நிரப்பணும், அந்த பாத்திரம் நிரம்பி வழியணும். யாரும் நம்மளை நடத்த வேணாம், யாரும் நம்ம கையை பிடிக்க வேண்டாம். ஆவியானவர் நடத்தினா போதும். இயேசுவானவர் நம்ம கையை பிடிச்சா போதும். நம்ம வாழ்க்கை தானா மேன்மையாகும், தானா உனக்கு உயர்வு வரும், உன் அங்கலாய்ப்பு மாறும், உன் கண்ணீர் தீரும், உன் கவலை போகும், உன் அங்கலாய்ப்பு மாறும், உன் கண்ணீர் தீரும், உன் கவலை எல்லாம் போயிடும். இன்னும் ஒரு வாய்ப்பு, என்ன ஒரு வாய்ப்பு. ஆண்டவரே, என்னை சுத்தமாக்கவும், என்னை சுத்தமாக்கவும், நான் மேன்மை அடையவும் என்னை நிரப்புமான்னு கேளு. சாதாரணமா இல்ல, அக்கினி நெருப்பாய். அப்போஸ்தலர் காலங்கள்ல, அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரத்துல பெந்தெகோஸ்து நாளிலே வந்த ஒரு அக்கினி காற்று அவருடைய அக்கினியாய் நிரப்பினது. ஒவ்வொருவருக்குள்ளேயும் அந்த கூடாரத்துக்குள்ள இறங்கின அக்கினி, அக்கினி நிரப்பினது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வரத்தின்படி பேசினார்கள். அல்லேலூயா.
Hallelujah.
அவர்களுக்குரிய மேன்மை, அவர்களை குறித்த பேச்சு அங்கே முழுவதும் பேசப்பட்டது. உன்னை குறித்து பேசப்படணும். அல்லேலூயா.
Hallelujah.
உன்னை குறித்து பேசப்படணும். எஸ், அப்படிப்பட்ட ஆவி கேளு. வாலிப சகோதரனே, சகோதரியே, வாலிப பிள்ளையே, எல்லாரும் சரி, சின்ன பிள்ளைங்களா இருந்தா கூட கேளுங்க. ஆவியானவர் நம்மளை நிரப்புவார்.
Amen.
அல்லேலூயா.
Hallelujah.
ஏன்னா அதே அப்போஸ்தலர் 1ஆம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கு, உங்கள் குமாரரும் குமாரத்திகளும் தீர்க்க தரிசனம் உரைப்பார்கள். அல்லேலூயா.
Hallelujah.
எல்லாருடைய வாயிலும் கர்த்தருடைய வார்த்தை பேசப்படணும். இது எழுப்புதலின் காலமா இருக்கட்டும். கர்த்தருக்காக நம்ம எழும்பணும். ஆவியானவர் நம்ம நிரப்பணும். உலகத்துக்காக ஓடினது போதும். உலகத்தை நோக்கி பார்த்தது போதும். இயேசு வந்தார்னா பெரிய விடுதலைங்க. அல்லேலூயா.